ஆமென். ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்வோம் ஹalleluya. இன்றைக்கும் கூடியிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். ஹalleluya. நமக்காக மரித்தார். ஹalleluya. மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் நமக்காக உயிர் வாழ்கிறார். ஹalleluya. இன்றைக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்களை அவர் பரிகரித்து நம்முடைய சொந்த பிள்ளைகளாய் அவர் மாற்றினார். ஹalleluya. நம்மை அவர் சொந்த பிள்ளைகளாய் மாற்றினார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கு தாய் இல்லையே, எனக்கு தகப்பன் இல்லையே. ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். உங்கள் எதிர்காலத்தை குறித்து நீங்க ஒரு அச்சத்தோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், கேள்விக்குறியோடு இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் அவர் ஆதரவாய் இருக்கிறார். ஹalleluya. அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கு தாய் இல்லையே, நான் தகப்பன் இல்லையே, நான் திக்கற்றவளாய் காணப்படுகிறேனே என்று சொல்றீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருப்பீங்க என்றால் நீங்க ஜெபிங்க. ஒருவேளை எனக்கு தாய் தகப்பனெல்லாம் இருக்காங்கன்னு சொல்றீங்களா? தாய் தகப்பன் இல்லாத திக்கற்ற பிள்ளைகள் எத்தனை பேர் நம் தேசத்தில் இருக்கிறாங்க, நம் தெருவில் இருக்கிறாங்க, உங்க சபையில இருக்கிறாங்க, உங்கள் குடும்பத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கு யார் இருக்கா? சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு யார் இருக்கா? அன்பாய் கவனிக்க யார் இருக்கா? அரவணைக்க யார் இருக்கா? ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு சகாயராயிரும், நீரே அவர்களை ஆதரியுங்க ஆண்டவரே. ஒருவேளை தாய் இல்ல தகப்பன் இல்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருப்பீங்கன்னா ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, நான் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன், என்னை ஆதரிக்க ஒருவரும் இல்லை, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை. ஹalleluya. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya. அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார், சகாயம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரை பார்த்து சொல்வோம், ஆண்டவரே, எங்கள் ஆதரவாய் இருக்கிறவரே, எங்கள் சகாயரே, எங்களுக்கு திக்கற்ற சூழ்நிலையில எந்த டைரக்ஷன்ல போறதுன்னு தெரியாத சூழ்நிலையில நீரே எங்கள் தாயாய், எங்கள் தகப்பனாய், எங்களை வழி நடத்துகிற தகப்பனாய் இருக்கிறீரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாக்கோபை பற்றி சொல்றது போல ஒரு தகப்பனை போல அவர் நடத்தினார். வெறுமையான ஊளையிடுகிற பாலைவனத்துல, வனாந்திரமான வாழ்க்கையில கர்த்தர் ஒருவனே அவனை நடத்தினார். உங்களையும் நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் அந்த சூழ்நிலையில இருக்கிறேன், வெறுமையாய் காணப்படுகிறது என் வாழ்க்கை. அவர் நடத்த போதுமானவராயிருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு, விதவைகளுக்கு அவரே ஆதரவாயிருக்கிறார், அவரே சகாயராயிருக்கிறார். உங்கள் சகாயம், உங்க ஹெல்ப் எந்த மனிதனிடத்திலும் இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்திலிருந்து வரும். சொல்லுங்க, எனக்கு ஒத்தாசை அனுப்புகிறவரே, எனக்கு ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, எனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவரே, எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, ஆண்டவரே, இந்த திக்கற்ற பிள்ளைகளின் கண்ணீரை பாரும் அப்பா. அப்பா நீர் பாரும் ஆண்டவரே, எங்களை பிள்ளைகளாய் மாற்றினீரே, புத்திர சுவிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே. சிலுவையில அறையப்பட்டதுனால எங்களுக்கு அந்த புத்திர சுவிகாரத்தை கொடுத்திருக்கிறீரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்கள் காரியங்களை நீர் பார்த்து கொள்வீராக. எங்கள் தாயாயிருந்து தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு தகப்பனாயிரும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஸ்பௌஸ் இல்லாதவர்களுக்கு, விதவையா இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கணவனாயிரும், மனைவியாயிரும் அப்பா, சிநேகிதராயிரும், தோழனாயிரும், எல்லாவுமாயிருப்பீராக. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. பயமுள்ள ஆவியை எடுத்தீரே, பலமுள்ள ஆவியை கொடுத்தீரே. பயமுள்ள ஆவியை எடுத்தீரே, பலமுள்ள ஆவியை கொடுத்தீரே. தேவாதி தேவனே, அப்பா பிதாவே, உம் பாதம் எந்தன் தஞ்சமே. தேவாதி தேவனே, அப்பா பிதாவே, உம் பாதம் எந்தன் தஞ்சமே. கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா, இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா.
ஹல்லேலூயா. அவரே நம் பிதா, அவரே நமக்கு அப்பா, அவரே நம்ம தாயா இருந்து உங்களை வழி நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஒரு காரியத்திற்காக நம்ம இணைந்து ஒருமனப்பட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆட்டிசம் என்ற அந்த வியாதியினால, அந்த குறைபாடுனால பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு அநேகருக்கு, அநேக பெற்றோருக்கு இது ஆட்டிசம் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அந்த விழிப்புணர்வு இல்லாம அந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த குறைபாடுகளை அவங்க அதட்டி திட்டி, அவங்க மேல கோபப்பட்டு, அவங்க மேல இன்னும் நிறைய சுமைகளை திணித்து, அவங்களுக்கு அது தெரியல, இது ஆட்டிசம், இந்த குறைபாடு இருக்கிறது, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியல, அதை ஐடென்டிஃபை பண்ண தெரியல. ஆண்டவரிடத்துல ஜெபிக்க போறோம் இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக. ஒரு மறுபக்கம் இதனால கஷ்டப்படுகிற பெற்றோர் ஒரு பக்கம். ஒரு முறை நாங்க நாகர்கோயிலில் இருக்கிற நம்முடைய இயேசு சந்திக்கிறார் அலுவலகத்திற்கு சென்ற பொழுது ஒரு கணவன் மனைவி 2 குழந்தைகளை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க 2 பேரும் சொல்றாங்க, எங்க 2 குழந்தைங்களுமே ஆட்டிசமால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, என்னால ஒரு வேலையும் செய்ய முடியல, அவங்க கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, சொல்றபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, கோபம் வருது, அடிக்கிறாங்க, கத்துறாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால என்னோட மனைவியால வீட்டில இருந்து அவங்கள பார்த்து கொள்ள முடியல, அதனால நானும் என்னுடைய வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, என்னால் வேலைக்கு போக முடியல, என் பிள்ளைகளை பார்ப்பேனா, எனக்கு சோர்ந்து போன மனைவியை பார்ப்பேனா, வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போக முடியாததுனால வருமானம் இல்லை, நாங்கள் சாப்பிடலை 2 நாளா, நாங்கள் என்ன பண்ண போறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் கண்ணீரோடு வந்தது. இந்த மாதிரி எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, எத்தனை பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பெற்றோர் கண்ணீரோடு இருக்கிறாங்க. என் பிள்ளையோட நிலைமை என்ன, என் பிள்ளையோட எதிர்காலம் என்ன, என்ன ஆக போகுது, என்ன செய்வது, எங்க போவது தெரியல. இப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒருமனப்பட்டவர்களாய் மனதுருக்கமோடு, ஆண்டவரே இப்படிப்பட்ட பிள்ளைகளை உம்மிடத்துல கொண்டு வருகிறோம் அப்பா. நீர் கொடுத்த பிள்ளைகள் அல்லவா, நீர் கொடுத்த சுதந்திரம் அல்லவா, அவர்களை நீர் குணமாக்குவீராக, எல்லா குறைபாடுகளை நீர் நிறைவாக்குவீராக ஆண்டவரே. அந்த பெற்றோருக்கு கிருபைகளை தாங்க ஆண்டவரே, அதை ஐடென்டிஃபை பண்றதற்கு ஆண்டவரே ஞானத்தை தாங்க ஆண்டவரே. பிள்ளையை எப்படி வளர்க்கணும் நடத்தணும்னு தெரியாம ஆண்டவரே கலங்கி கொண்டு இருக்கிற அந்த பெற்றோருக்கு நீரே ஞானத்தை தருவீராக. அவர்களை கைட் பண்ணுங்க அப்பா ஆண்டவரே. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், மெடிக்கல் சென்டர்ஸ் இந்த ஆட்டிசம்காக ஆண்டவரே திறக்கப்படுவதாக. பிள்ளைகளை நடத்துவதற்கு, பெற்றோர்களை நடத்துவதற்கு, பெற்றோரை ட்ரெயின் பண்ணுவதற்கு, பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணுவதற்கு தேவரீர் நீர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எங்க தேசத்துல எத்தனை குழந்தைகள் அப்பா, எத்தனை குழந்தைகள் அப்பா மனநல குன்றி இருக்கிறாங்க.
ஆண்டவரே, ஒரு மனம் இறங்குவீராக. உம் கரத்தை நீட்டி ஒரு அற்புதத்தை செய்வீராக. எதிர்காலத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா, எதிர்காலத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. தீய மனிதர்கள் ஒன்றும் அந்த பிள்ளைகளை தொடாதபடிக்கு ஒரு வேலி அடைப்பீராக. உம்முடைய இரத்த கோட்டைக்குள் நீர் வைத்துக் கொள்வீராக. இந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை, இந்த பெற்றோர்களை கிருபை செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சுகவீனம் சுகமாய் மாறுமே, பலவீனம் பலனாய் மாறுமே. சுகவீனம் சுகமாய் மாறுமே, பலவீனம் பலனாய் மாறுமே. நீர் வந்தால், நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
டாக்டர்ஸால முடியாது, மெடிக்கலால முடியாது, நீர் வாரும் அப்பா.
நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே.
அந்த சூழ்நிலைகளை, அந்த குறைபாடுகளை நீர் மாற்றுவீராக.
நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே.
ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்க மறந்துடாதீங்க. ஹல்லேலூயா. ஜெபம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஹல்லேலூயா. டாக்டர்ஸ் ஒரு வேளை கைவிட்டிருக்கலாம், எங்க போறதுன்னு தெரியாம நீங்க ஒரு வேளை கவலைப்படலாம். ஆவியானவர் இடத்துல ஒப்பு கொடுங்க, அவரே உங்களை சகல காரியங்கள்ல நடத்துவார். ஹல்லேலூயா. இன்னும் ஒரு காரியத்திற்காக ஜெபித்து இந்த செஷனை நம்ம முடிக்கலாம். இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாரையும் தாக்கி கொண்டிருக்கிற, எல்லாரும் சிக்கி கொண்டிருக்கிற ஒரு காரியம் டிப்ரெஷன். ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த டிப்ரெஷன்னால தாக்கப்பட்டவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க சொல்லலாம், நானும் அப்படிதான் இருக்கிறேன், என்னால் ஜெபிக்க முடியல, என்னால் வேதத்துல வாசிக்க முடியல, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்லாக்னஸ் என்னிடத்துல காணப்படுகிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பின்னடைவை நான் பார்க்கிறேன், என்னால் வெளியில வர முடியல, வெளியில வரணும்னு நினைக்கிறேன் ஆனா முடியல, கண்ணீரோடு இருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன், என்னால் சிரித்து மற்றவரிடத்துல பேச முடியல, குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லை, கவலையோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? ஒருவேளை நீங்க நல்லா இருக்கலாம், மற்றவர்கள் எத்தனை பேர் நம்ம இந்த இந்திய தேசத்துல நம்ம குடும்பத்துல எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுக்காக யார் ஜெபிப்பாங்க?
நாம் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. எலியா கூட நம்ம பார்க்கிறோம், அவர் சோர்ந்து போய் படுத்து விட்ட பொழுது ஆவியானவர் தேவன் அவருக்கு அப்பத்தை கொடுக்கும் பொழுது அந்த அப்பத்தை புசித்ததுனால அவருக்கு பலன் உண்டாயிற்று. அப்பம் தேவனுடைய வார்த்தைக்கு அடையாளமா இருக்கு. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், என்னால வாசிக்கவே முடியலன்னு சொல்லலாம். ஆனாலும் வாசிங்க. வாசித்தா புரியலன்னு சொல்லலாம், ஆனாலும் வாசிங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் பலப்படுத்துவார். வசனம் உங்களை பலப்படுத்தும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் ஆண்டவரே, இந்த கொடிய பிசாசின் கிரியை ஆகிய இந்த டிப்ரெஷன் ஸ்பிரிட்டுக்கு விரோதமாக நாங்கள் வருகிறோம். மக்களுடைய சிந்தையை சிறைப்படுத்தி இருக்கிற எல்லா பிசாசின் கிரியைகளை நாங்கள் அழித்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை நெருங்க விடாதபடிக்கு, வேதத்தை வாசிக்க விடாதபடிக்கு, ஜெபம் செய்ய விடாதபடிக்கு, ஆண்டவரே குடும்பத்துல ஆண்டவரே சமாதானம் இல்லாதபடிக்கு கிரியை செய்கிற எல்லா கிரியைகளையும் நாங்கள் அழித்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் ஒருவரே எங்களுக்கு விடுதலை தருகிறவர். எந்த மெடிசனோ, எந்த என்டர்டெயின்மெண்ட்டோ, எந்த ஒரு வீடியோவோ, எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ எங்களுக்கு விடுதலை தர முடியாதப்பா. எந்த மனிதனும் எனக்கு விடுதலை தர முடியாது. எந்த மனிதனுடைய வார்த்தைகளும் விடுதலை தர முடியாது. தேவரீர் நீர் ஒருவரே விடுதலை தருகிறவர். உம்மிடத்திலே விடுதலை உண்டு. நீர் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பூரண விடுதலை, சமாதானம், சந்தோஷம் வீடுகளில் தங்கி இருப்பதாக. ஆண்டவரே, சிறைப்பட்டவர்களை உமக்குள் நீர் சிறையாக்கிக் கொள்ளுகிற தேவன், உமக்கென்று சிறையாக்கிக் கொள்ளுவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்றார். சாத்தானின் வலிமை வெல்ல, சாத்தானின் வலிமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார், அதிகாரம் எனக்கு தந்தார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். விடுதலை, விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம்.